யாகத்துல பல பொருட்களை போடுறோம், அது வந்து எரிஞ்சு நம்ம எதிரே எரியுது.
ஆ சரி.
ஆனா அது வந்து நம்ம தேவர்களுக்கோ இறைவனுக்கோ போய் சேருது அப்படிங்கிறோம்.
ஆ
அது எப்படி நம்ப முடியும்?
ஆமாம், அவங்க அங்கேருந்து நீ கொளுத்தி நிற்கிறியான்னு போய் கொளுத்துறியான்னு அவன் பார்த்து நிற்கிறான் இறைவன். வேற வேலையே கிடையாது இறைவனுக்கு. மனுஷன் பண்ற முட்டாள்தானோ அது. ஏகத்தால உன் நீ போட்ட பொருள் எரியுது, நீ போட்ட பாவம் எரியுதுன்னு நீ மனசில் நினச்சிக்கிற. உன் கையை ஒன்று வெட்டி போட, இறைவன் பார்ப்பான் அங்கேருந்து. போடுவியா? போட மாட்டியா? ஏன்? பாவம் போடுவியா பஞ்சு, பாவம் நகையா பஞ்சு, பாவம் பணமா பஞ்சு, உன் உடல் பஞ்சு போடணும், பாவம் அழியும். போடுன்னு சொன்னா பாப்பானை போட்டுருவாங்க அதில். அதனால அவன் அத்தை போடுன்ற துணியை போடு, நகையை போடு, பணத்தை போடுன்ட்டான். கடவுள் வந்து அங்கே நீ கொளுத்துறேன்னு பார்த்துங்கிறான். எத்தனை பேர் கடவுளுக்கணும், அப்போ எத்தனை இடத்துல கொளுத்தின்னுக்கிறான்? உலகம் ஃபுல்லா கொளுத்தின்னுக்கிறான். எத்தனை கடவுள் ஓணும்? மனுஷனை விட கடவுள் ஜாஸ்தி ஓணும். இப்போ இது இது இதை தான் முட்டாள்தானம்ன்றது, இதுதான் மூட நம்பிக்கைன்றது. நம்பிக்கைன்றது உண்மை மேல வைக்கணும், பொய் மேல வைக்கக்கூடாது. சொல்லு.
இப்போ பக்தி அப்படின்னு ஒண்ணு எடுத்துக்கிறோம். எனக்கு பக்தி எப்போ வரும்னா, நான் எக்ஸாம்ல பாஸ் பண்ணலைன்னா எனக்கு இதை வந்து பாஸ் பண்ணி கொடுத்துரு இறைவா அப்படின்னு சொல்றோம். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா எனக்கு எப்படியாவது உடம்பு சரியாக்கிடு அப்படின்னு சொல்றோம்.
சரி,
ஒரு பக்திங்கிறது எப்போ தேவைப்படுது? ஒரு மனுஷனுக்கு சுயநலமா இருக்கும்போது, ஒரு இயலாமை வெளிப்படும் போதுதான் பக்தி வருது. அப்போ பக்திங்கிறது ஒரு குளோரிஃபைடு டிசபிலிட்டியா எடுத்துக்கலாமா?
பக்தியே கிடையாது, அதுக்கு பேரு சுயநலம். பக்தின்றது எப்போ எதையும் எதிர்பார்க்காத இறை வழிபாடு தான் பக்தி. ஆனா நீ எக்ஸாம் எழுதும் போது பக்தி ப இறைவா எனக்கு நல்லா இருந்தா அவர் வந்தா உனக்கு எழுதுவார் பரீட்சை. அவருக்கு வேற வேலை இல்லையா? அவர் எவ்வளவு படிச்சுக்கிறாரு? நீ எம்ஏ படிச்சுக்கிற, அவர் எவ்வளவு படிச்சாரு உனக்கு எக்ஸாம் வந்து அவர் எழுதுறதுக்கு? இதுதான் மூட நம்பிக்கைன்றது. ஒரு உடம்பு சரியில்லை, டாக்டர் கிட்ட போய் பார்க்கணும். கடவுள்கிட்ட போய் சொன்னா அவர் டாக்டர் ஊசியா போடுவார் வந்து. இதுதான் அறியாமைன்றது. பக்தி இதில் பண்றது இல்லை, இது சுயநலம். பக்தி இல்லை இதுக்கு பேர். பக்தின்றது பற்றற்று பண்றது தான் பக்தி. எதையும் கேட்காம கடவுளை வழிபடுறது தான் பக்தி. காண்டதுக்கு நீ காரியத்தை வச்சுக்கின்னு கடவுளை கூப்பிடுறது பக்தி கிடையாது. அது அது பேர் சுயநலம்.
அப்ப மனிதர்கள் பண்ற எல்லாமே சுயநலமா?
எல்லா மனிதனும் சுயநலம் பண்றது இல்லை. ஒரு சில பேர் அறிவாளித்தனமா இறைவனை வழிபடுறான், பெருவாரி பேர் இது மாதிரி வழிபடுறான். இப்போ ஒரு மனிதன், நான் ஒரு சின்ன ஒரு வார்த்தை ஏழு லட்சம் ரூபாய் வச்சுக்கின்னு இந்த ஆசிரமம் கட்டணும். கட்ட முடியுமா? ஒரு தூணு கூட கட்ட முடியாது. ஆனா ஒரு சின்ன வார்த்தை சொன்னேன். என்ன, நான் யாரையுமே பார்த்தது கிடையாது, எனக்கு உதவி பண்ண யாரையுமே நான் பார்க்கல, என்ன வீடியோவில் பார்த்துருக்குறாங்க, லட்சக்கணக்கில் அமிச்சாங்க. அதே நேரத்தில் என்னுடைய சீடர்கள் சில பேர் வசதியானவங்களும் இருக்கிறாங்க, எவனும் பத்து பைசாவும் கூட கொடுத்தவன் இல்லை.
காரணம் என்ன? என்னை அறியாதவன் கொடுத்தான். நான் யார், என்ன பண்ற, என்ன சொல்லித்தர எல்லாம் அறிஞ்சவன் பத்து பைசா கூட கொடுக்கல. ஆனால் இந்த அறியாதவனால உலகம் அழிஞ்சுக்கின்னு. என்னை அறியாத உதவி பண்ணாங்க பாரு, அவங்களால உலகம் செழிக்குது. இது ரெண்டு விதமா மனிதர்கள் இருக்கிறாங்க. எல்லா மனிதரும் ஒரே மாதிரி கிடையாது. அப்போ அந்த வெளிநாட்டில இருந்து என்னை அறியாதவங்க, என்கிட்ட பேசாதவங்க, நான் பார்க்காதவங்கள இவ்வளோ பெரிய உதவி பண்ணவங்களுக்கு எவ்வளோ பெரிய நன்றி சொன்னாலும் தீராது. ஆனால் என்னை அறிஞ்சவன், என் கூடவே இருக்கிறவன், என்னை பார்த்தவன், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கினவன், நான் என்ன சொல்லித்தரேன்னு தெரிஞ்சவன் பத்து பைசா கூட கொடுக்காத எவ்வளோ பேர் இருக்கிறான் இங்கே. இப்படியும் இருப்பான், அப்படியும் இருப்பான். அதனால இந்த உலக நான் இருக்க மாட்டேன். நான் நாளைக்கு கூட செத்து போடலாம், இல்லை நாலு வருஷம் பொறுத்து கூட செத்து போடலாம். ஆனால் இந்த உலகத்தில் அவங்க செய்த உதவிகள் பல ஆயிரம் பேர் பல ஆயிரம் வருஷம் இருக்கும். ஏன்? மனிதன் மறைவான், ஆனா அவனுடைய உழைப்பு உலகத்துல வச்சுட்டு போனான். அவன் தான் மனுஷன். வீட்டுக்குள்ளவே சேர்த்து வச்சுட்டு போற மனுஷன் கிடையாது. ராத்திரி ஒருத்தன் செத்து போயிட்டான். நம்ம ஆசிரமத்துல சமையல் செய்யறவங்களுடைய மூத்தார், அவர் மூணு தடவை இங்க வந்துக்கிறாரு. என்கிட்ட மாசம் ஏழாயிரம் ரூபாய் வட்டிக்கு வாங்குறாரு, வட்டி வாங்குறாரு. இந்த கோயில் கட்டுறதுக்கு ஏழு லட்சம் ரூபாய் வாங்கினேன் அவர்கிட்ட. அதனால எனக்கு எங்கிட்ட என்கிட்ட மாசம் வட்டி வாங்குறாரு. ஆனா அவர் மூணு வாட்டி இங்க வந்துக்கிறாரு, பத்து பைசா கூட இந்த கோயிலுக்கோ ஆசிரமத்துக்கோ உதவி பண்ணதே கிடையாது. ராத்திரி போயிட்டாரு அவரு. இப்ப அவர் பணம் அவர் கூட போகுமா? அவர் கோமணம் அவர் கூட போகுமா? இல்ல அவர் உடல் அவர் கூட போகுமா? அதனாலதான் படிச்சு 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 சொல்லிக்கிற தர்மத்துக்கு ஈக்குவல் வேற எதுவும் இல்லடா உலகத்துல. கடவுள் கூட அர்த்தப்படி தாண்டா. அதனால்தான் மகாபாரதத்துல கண்ணன் கூட கர்ணனுக்கு அர்த்தப்படி தான் சொல்லியிருந்தேன். அதனால தர்மத்தை பண்ணுங்கன்னு, பண்ணாதவன் கர்மத்தை அனுபவிச்சு சாக வேண்டியதுதான். அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா மனம் வேணும். எல்லாத்துக்கும் இந்த உலக விஷயத்துல நன்மை செய்வோம், தீமை செய்வோம், எல்லாத்துக்கும் காரணமான பொருள் மனம். ஆன்மாவுக்கு சம்பந்தமே இல்லை, உலக வாழ்க்கைக்கு சம்பந்தமே இல்லை. இந்த மனமாகப்பட்டதை மாத்தணும், நல் நல்ல வழியில பயன்படுத்தணும். அவன் தான் ஆறு அறிவு பட்ச மனுஷன். ஒரு உருவம் இருந்துட்டு அது ஆறு அறிவுன்னு சொல்றது முட்டாள்தானோ அது.
போன மாதம் உங்களோட பதிவை நான் எஃப் ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தேன்.
சரி
அப்போது நான் இந்த அளவுக்கு நான் ஆங்கரிங் பண்ண மாட்டேன், அப்போ தான் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
சரி,
அப்போ எனக்கு உங்களை பார்க்கணுன்னு இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
நான் வந்து மனசில் நினச்சதுனால இப்போ இது நடந்துச்சா, இல்லை நான் திறமையாக பேச ஆரம்பிச்சதுனால இது நடந்திருக்கா?
உன் மனசுல நினைச்சதால் தான் உனக்கு ஆயிரம் தரம் வந்தாலும் இங்கே வரமாட்டேன். உன் மனசு ஏற்றுக்கலன்னா உன் மனசு இங்கே போகலாம், இவரை பார்க்கலான்னும் போது தான் நீ வருவ இங்கேருந்து. நீ எவ்வளோ திறமை வந்தாலும் உன் வீட்டில் தான் வச்சுப்ப. மனசு தான் எல்லாத்துக்கும் பேச அடிப்படையே வாழ்க்கைக்கு மனசுமா. மனசு இருக்கிறதால தான் மற்ற ஜீவன்லேருந்து இவனும் ஒரு ஜீவனா இல்லாமல் மனுஷன் சொல்லிங்கிறோம்.
அப்ப அந்த மனசுக்கு அடிப்படை என்னன்னா, எங்க நல்ல விஷயங்கள் அங்க போகலாம், எங்க இதை தெரிஞ்சுக்கலாம், இதை தெரிஞ்சுக்க வேண்டியதுக்கு அங்க போகலான்னு மனம் சொன்னப்போ தான் நீ இப்போ வர. ஆயிரம் திறமைகள் இருந்தாலும் நீ வரமாட்ட எங்கேயுமே. உன் மனம் விரும்ப நான் மட்டும்தான் வருவேன். ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. ஒரு பெண் இருக்கிறா, ஒரு ஆண் இருக்கிறான். அந்த ஆண் அந்த பெண்ணை விரும்புறான். அந்த பெண் அவனை விரும்பாத அந்த ஆணால் அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ ஏத்துக்கினால் மட்டும்தான் இவனால எதை இவன் எதை நினைக்கிறானோ அதை செய்ய முடியும். அந்த ஆற்றல் பெண்ணுகிட்ட இருக்குது. இதுக்கு எது அடிப்படை? மனசு. இந்த மனம் எதை ஏத்துக்குதோ அதுக்கு விட்டு கொடுக்கும். இந்த மனம் எதை ஏத்துக்குதோ அதை போய் பார்க்கும். இந்த மனம் எதை ஏத்துக்குதோ அதை பேசும். இந்த மனம் ஏத்துக்காம எந்த செயலை நீ எவ்வளவு தர்மசாலியா இருந்தாலும் வரமாட்டேன். சட்டசபையிலேருந்து எம்ஜிஆர் இது சீஃப் மினிஸ்டருக்கு பிஏ வந்தாங்க காலையில் இல்லையா, உபதேசம் வாங்கினாங்க. அவங்களுக்கு மத்தியானம் மீட்டிங்கா, சீஃப் மினிஸ்டர் மீட்டிங்கா. அதனால சாமி கொஞ்சம் சீக்கிரம் போனோன்னாங்க. அதனால இண்டிவிஜுவலாக கூட்டம் போய் உபதேசம் கொடுத்து அமிச்சேன். போயிட்டாங்க அவங்க. எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி டீன் வந்தார். அவர் எவ்வளோ பெரிய பதவி, எவ்வளோ படிப்பு, அமெரிக்காவில் டாக்டர் பட்டம் அவருக்கு, எவ்வளோ பணிவாக இருக்கிறாரு, அவ்வளோ திறமை இருந்து இப்படி வந்தார். திறமையை கூட்டின்னு வந்தது மனம் கூட்டின்னு வந்தது. அதனால அவர் கூட்டம் போய் உபதேசம் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவர் மீட்டிங் மத்தியானம். அதனால எல்லாத்துக்கும் அடிப்படை மனசு. ஒருத்தனை கொடுக்கறது மனசு, ஒருத்தங்கிட்ட இருந்து பிடுங்கிறது மனசு, ஒருத்தனுக்கு நல்லா வாழ வைக்கிறது மனசு, ஒருத்தனை கெடுக்கிறது மனசு, ஒரு இடத்துக்கு போக சொல்றது மனசு, அங்கே போகாதன்னு தடுக்கிறதும் மனசு. எல்லாம் மன சம்பந்தப்பட்டதான் மனுஷ வாழ்வு. சொல்லுமா?
ஆஹ் சாமி, ஒழுக்கம், மனிதர்கள் வந்து எல் யார் பேசுறத கேட்டாலும் ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. சிறந்த மனிதர்கள் ஒழுக்கத்துல சிறந்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ஒழுக்கம்னா என்ன? ஒழுக்கம், கற்பு, இது எல்லாமே பெண்களுக்கு சொந்தமானது மாதிரி சித்தரிக்கப்படுது. ஒழுக்கம்னா என்ன? அது எல்லாருமே தானே கடைபிடிக்கணும்.
எல்லாரும் கடைப்பிடிக்கணும், ஆனா எல்லாராலையும் கடைப்பிடிக்க முடியாது. அதுக்கு தான் சொன்னேன் மனசு வேணும். கடவுள் வழிபாட்டுக்கு போனோன்னா வீட்டில் எல்லா வேலையும் செய்துன்னுக்கிற, கா கோயிலுக்கு போக உனக்கு நேரம் இல்லை. ஒரு சிலர் என்ன பண்றான், எல்லா வேலையும் இருக்குது, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் ஏன் செய்வேன் அப்படின்றான். இது ரெண்டுக்கும் எது காரணமாகுது? உன் மனசு ஏத்துக்கல, எனக்கு இவ்வளோ வேலை இருக்குது, நான் எங்கே போய் சாமி கும்பிட்றதுன்ற. அவன் என்ன சொல்றான், சாமி கும்பிட்ட பிறகுதான் இந்த வேலையை செய்வேன்றான். ரெண்டும் மனுஷன்தான், மனசு தான் ரெண்டுக்கும். அது மாதிரி ஒழுக்கம்ன்றது தன்னை பார்த்து வாழ்ந்தால் ஒழுக்கம் வரும், உலகத்தை பார்த்து வாழும்போது ஒழுக்கம் கெடும். நீ எப்படி விரும்புறியோ அப்படி நடந்துக்கும்,
தன்னை பார்த்து வாழ்ந்தால் ஒழுக்கம் வரும்.
ஒழுக்கம் வரும்.
அதாவது நம்ம மனசு சொல்றது.
ஏன்னா தன்னை பார்த்து வாழும்போது உனக்கு ஆசைகள் குறையும். ஆசைகள் குறையும் போது ஒழுக்கம் தானாவே வந்துடும். உலகத்தை பார்க்கும்போது ஆசைகள் வளரும். வளரும் போது உன் ஒழுக்கம் கெடும். உனக்கு எது விருப்பமோ அதை செய். ஏன்னா இது ஒரு மனிதன் சொல்லி கொடுத்து நீ ஒழுக்கமா இருன்னா இருக்க மாட்டான். யோ உனக்கு என்ன தெரியும் என்னை பத்தின்னுவான். நீ கெட்டுப்போன்னு ஒரு மனுஷன் சொன்னானா, யோ நீ கெட்டுப்போ என்னையா கெடுக்க சொல்றேன்னுவான். எதை சொல்லவும் யாருக்கும் உரிமை கிடையாது. தனித்து சொல்லிங்களாம். ஒரு மனுஷனை கூப்பிட்டு சொல்ல முடியாது, காது மேலேயே அடிப்பான். அதனால நான் தனித்து சொல்லிங்கிறேன், எடுத்தா எடுத்துக்கோ எடுத்துக்கோ நான் போனிட்டு. அதனால ஒரு மனிதனாகப்பட்டவன் தன்னை பார்த்து தான் குடும்பத்தை பார்த்து வாழும்போது ஒழுக்கத்துல வாழலாம். ஆனால் தன்னையும் மறந்து தான் குடும்பத்தையும் மறந்து உலகத்தை பார்க்கும்போது அவன் ஒழுக்கத்தை விட்டு தாண்டிடுவான். இதுதாம்மா ஒழுக்கம். ஒழுக்கம்ன்றது என்ன? அடுத்தவனுக்கு துன்பம் கொடுக்காத வாழ்ந்தீங்கன்னா.